அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி வந்துடுச்சு, கொழுக்கட்டைலாம் செய்யணும். கொழுக்கட்டைக்கு தேவையான அரிசி மாவை கடைக்குள்ள வாங்காம வீட்லேயே அருமையாக ஈஸியாக அரைச்சி ஒரு ஆறு மாதத்துக்கு அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அரிசி மாவை வச்சு கொழுக்கட்டை மட்டும் இல்லாமல் அரிசியில் செய்கிற எல்லா பலகாரமும் செய்யலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடி வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. சீடை, முறுக்கு, தட்டை, இடியாப்பம், புட்டு, இது மாதிரி எல்லா ஐட்டத்தையும் நம்ம இந்த அரிசி மாவு வச்சு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் வந்து ஒரு ஒரு கிலோ பச்சரிசி, சாதாரணமாக ரேஷனில் கிடைக்கிற அரிசி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். ஊற வச்ச அரிசியை இது மாதிரி ஒரு நல்ல பருத்தி துணியில், வேஷ்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், கலர் இல்லாத துணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிழலில் ஆற வைக்கணும், வெயிலில் கண்டிப்பாக காய வைக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா பிரித்து போட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் காய வச்சா போதும். ஏன்னா ஈரம் இல்லாமல் இருந்தால் போதும், லேசாக ஈரப்பதம் இருக்கணும். எப்படின்னா நம்ம உள்ளங்கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கையில் ஒட்டணும் அரிசி. லேசாக ஈரப்பதம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னா நீங்கள் மில்லில் குத்து அரைச்சிக்கிறது தான் பெஸ்ட்டு. அவங்ககிட்ட சொன்னால் நல்லாவே அரைச்சி கொடுத்துருவாங்க. மிக்சிலையும் அரைக்கலாம், கம்மி குவான்டிட்டி இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சின்னு வந்திருக்க மாவை என்ன பண்ணோம், இது மாதிரி ஒரு பெரிய வாணலியாக எடுத்துங்க. கனமான வாணலியாக இருந்தால் மாவு வந்து தீஞ்சு போகாது. ஸோ ரெண்டு பார்ட்டாக கூட நம்ம பிரித்து கூட நம்ம வறுத்துக்கலாம். இது மாதிரி வாணலியில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வறுக்கணும். ட்ரை ஃப்ரை தான், ஆனால் அந்த பதினஞ்சு நிமிஷமும் அதை கிளறி விட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. கலர் மாறிச்சுன்னா நீங்கள் செய்கிற பட்சணம் வந்து நல்லா வராது. ஸோ இந்த பதினஞ்சு நிமிஷமும் நீங்கள் கிளறி விட்டுக்கினே இருக்கணும். நெருப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கும். இது மாதிரி நல்லா வறுத்தீங்கன்னா அந்த மாவில் இருக்க ஈரப்பதம் போயிட்டு நல்லா ட்ரை ஆகிடும். எப்படி போதும்னு கண்டுபிடிக்குதுன்னா, நீங்கள் அதை ஒரு சிட்டிகை விரல்ல எடுத்து நம்ம கோலம் போடுவோம்ல, கோலம் போடுற மாதிரி ஒரு கோடு இழுத்தோம்னா கையில இருந்து உதிரணும் மாவு, ஒட்டக்கூடாது கையில். அந்த அளவுக்கு வறுத்துட்டு அதை இறக்கிடலாம். இறக்கிட்டு இது மாதிரி ஒரு ஜல்லடையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஜலிச்சிக்கணும்.
இது மாதிரி ஜலிச்சிங்கன்னா திப்பியெல்லாம் இந்த ஜல்லடையில் தங்கிடும் இல்லை, அந்த திப்பி நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அது வேஸ்ட்டு தான். அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, அந்த திப்பியை திரும்பவும் மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரன்னு லேசாக அரைச்சிட்டு நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது மாதிரி கோலம் போட்டிங்கன்னா எறும்பு, குருவி இதெல்லாம் சாப்பிடும், நல்லதாகவும் இருக்கும். அவ்வளோதான், அரிசி மாவு ரெடி. இப்போ ஜலிச்சாச்சு. இதை பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம மாவு நைஸாக இருந்தால் நம்ம எந்த பலகாரம் செஞ்சாலும் சூப்பராக வரும். இதை வந்து ஒரு நல்ல ஏர் டைட்டு கண்டெய்னரில் போட்டு, கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம், இல்லை இது மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இருக்கும், அதை போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னா வண்டுலாம் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.